தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அதன்படி தஞ்சையில் போட்டியிடக்கூடிய தமாகாவிற்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சையில் அதிமுக கூட்டணியில் இணைந்து ஒரு தொகுதியை பெற்று போட்டியிடக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சைக்கிள் சின்னம் வழங்கி தமிழக தேர்தல் அதிகாரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தமாகாவுக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய தமாகாவுக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய உருவாக்கத்திலிருந்தே அந்த கட்சி சைக்கிள் சின்னத்தை கோரியிருந்தது. சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தது. சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு எதிர்க்கட்சியாகவும் தமிழகத்தில் அந்த கட்சி பிரதானமாக அங்கம் வகித்திருந்தது. நாடாளுமன்ற தேர்தல்களையும் எதிர்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மீண்டும் சைக்கிள் சின்னம் கோரப்பட்டிருந்த நிலையில் தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய தமாகாவுக்கு மீண்டும் சைக்கிள் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இணைந்திருந்தது. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கட்சிகளோடு சேர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் இணைந்திருந்தது. அதிமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு அந்த தொகுதி தஞ்சாவூர் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தஞ்சாவூர் தொகுதியில் யார் போட்டியிடப் போகிறார்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் என்ற விவரத்தை சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியினுடைய தலைவர் GK. Vasan அறிவித்திருந்தார். அதன்படி தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு சைக்கிள் சின்னமும் ஏற்கனவே கோரப்பட்டிருந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கடந்த காலங்களில் உருவாக்கத்தின் போதே சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தது. சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியாகவும் உயர்ந்திருந்தது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து கணிசமான வேட்பாளர்களையும் அந்த கட்சியை பெற்றிருந்தது. கணிசமான வெற்றி வேட்பாளர்களையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் தற்போது சைக்கிள் சின்னத்தையே கோரியிருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சைக்கிள் சின்னத்தை ஒதுக்கி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், சுயேட்சையான சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் அறிவித்திருந்த நிலையில் தற்போது சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியினுடைய பிரதானமான கோரிக்கையான சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய விவரங்கள்ல என்னென்ன மேலதிக விவரங்கள் இடம்பெற்றிருக்கு விக்னேஷ்?
தேவேந்திரன், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் தொகுதி தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் NR Natarajan போட்டியிடுவார் என கட்சியினுடைய தலைவர் GK Vasan அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் சின்னம் குறித்து தற்போது வரை எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் தனி சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் GK Vasan தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் தகவல் தெரிவித்திருக்கக்கூடிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமாகாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே சைக்கிள் சின்னத்தில் தான் இருந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த முறையும் இந்த சைக்கிள் சின்னமானது அவர்கள் கோரியதன் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தில் புதியதாக கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மற்றும் ஏற்கனவே இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொடர்ந்து சின்னங்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் புதியதாக கடந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட மக்கள் நீதி மையத்திற்கு டார்ச் லைட் சின்னத்தையும் ஒதுக்கி இருக்கிறது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே இருந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னமானது வேறொரு கட்சிக்கு வழங்கப்பட்டதன் அடிப்படையில் அவர்களுக்கு தற்போது விவசாயி கரும்பு சின்னமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தமிழகத்தில் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு சின்னத்தை ஒதுக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது தமிழ் மாநில காங்கிரசுக்கு அக்கட்சி கோரிக்கை விடுத்த சின்னமான சைக்கிள் சின்னத்தையே ஒதுக்கியிருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல் தெரிவித்திருக்கிறார்.
விக்னேஷ், இந்த நிலையில் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மோதிரம் சின்னத்தை கோரியிருந்தனர். ஆனால் அது தவிர்க்கப்படுவது போன்ற ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் அவர் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார் தாமதப்படுத்தப்படுவதாக. அது குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன இருக்கிறது விக்னேஷ்?
தேவேந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் கடந்த முறை அதுக்கு முந்தைய முறை தேர்தலிலும் வழக்கமாக மோதிரம் சின்னத்திலேயே போட்டியிடுகிறது. இந்த முறையும் தனி சின்னத்திலேயே போட்டியிடுவதாக தொல் திருமாவளவனை பொறுத்தவரையில் அவர் போட்டியிடக்கூடிய சிதம்பரம் தொகுதியில் தனி சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்போது அவர் கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய அந்த மோதிரம் சின்னமானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேறொரு கட்சியாக தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு அந்த மோதிரம் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது தொடர்பான தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையமானது வெளியிடவில்லை. தொடர்ந்து கடந்த சில தினங்களாகவே தமிழகத்திலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அந்தந்த கட்சிகளுக்கு சின்னத்தை ஒதுக்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் மக்கள் நீதி மையத்திற்கு பேட்டரி டார்ச் லைட் மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி உள்ளிட்ட பல்வேறு சின்னங்களை ஒதுக்கி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு தற்போது சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளாக தமிழகத்தில் இருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் உட்பட புதியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்திற்கும் சின்னங்களை முறைப்படி இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவிக்கும் என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
விக்னேஷ், வேட்புமனு தாக்கல் தொடங்க இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினத்திற்குள்ளாகவே எந்தெந்த கட்சிகள்லாம் கோரிக்கை விடுத்திருக்கோ அந்த கட்சிகளுக்கு சின்னங்கள் ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
தேவேந்திரன், நாளைய தினம் குறிப்பிட்டு சொல்லும் போனால் நாளைய தினம் தமிழகத்தில் வேட்புமனு தாக்கல் தொடங்க இருக்கிறது. இருப்பினும் கூட முதல் கட்டமாக இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறக்கூடிய முதல் கட்ட தேர்தலுக்கு இன்றைய தினமே வேட்பாளருடைய வேட்புமனு தாக்கலானது தொடங்கி இருக்கிறது. நாளை தமிழகத்தில் தொடங்க இருக்கக்கூடிய இந்த நிலையில் வரக்கூடிய 26ஆம் தேதியே வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு இறுதி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளாக தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்தவரையில் அந்த கட்சிகளுக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கும். தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் கட்சி. அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அது தொடர்பான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் இன்று அல்லது நாளைக்குள்ளாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கலாம் தேவேந்திரன்.
விக்னேஷ், சின்னங்களை எதன் அடிப்படையில் ஒதுக்குறாங்க? தற்போது சைக்கிள் சின்னத்தை தமிழ் மாநில காங்கிரசுக்கு மீண்டும் ஒதுங்கி இருப்பது கூட எந்த அடிப்படையிலான நடவடிக்கையா பார்க்கப்படுது?
தேவேந்திரன், சின்னத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கட்சி, அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அடிப்படையில் ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு சின்னத்தின் சார்பிலும் தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்தவரையில் முன்னுரிமை கோரிக்கையாக ஒரு 3 அல்லது 4 சின்னங்களை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு மனுவின் மூலமாக இந்த 4 சின்னங்களுக்குள்ளாக ஏதேனும் சின்னத்தை தங்களுக்கு ஒதுக்கும்படி தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையிலேயே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அனைத்தும் அந்த கோரிக்கையை விடுத்து வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு சின்னமானது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு ஓட்டு சதவீதத்தை பொறுத்தவரையில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு எந்த சின்னத்தை ஒதுக்குவது என்பது தொடர்பான இறுதி முடிவை இந்திய தேர்தல் ஆணையமே எடுக்கிறது.